நான் நீலகிரி மாவட்டத்திலிருந்து படுகா சமுதாயத்திலிருந்து வந்திருக்கேன் என்னோட பேரு விமல் நான் எங்க மொழியிலேயே பேசணும்னு ஆசைப்படுறேன் ஏன்னா அனைத்தும் மொழியையும் ஒன்று சேர்க்கிறாரு சீமானங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதனால நான் எங்க மொழிகே நாங்க படுகா சமுதாய இதுப்பா அண்ணன் தமிழ் இருக்கோ அக்க இருக்கோ எல்லாரும் என்ன மேடை மொழிவா வணக்கம் என்ன

ಮಾಡಿ ಇಟ್ಟುಬಿಟ್ರು ಇದೋಡ ಈ ಎಲೆಕ್ಷನ್ ಓಡ ಈ ಎರಡು ದ್ರಾವಿಡ ಏಕವು ನಂಗ ಓಡಿಸಿ ಕಟ್ಟುದು ನೆರೆಯ ಅವಸ್ಥೆ ಪಟ್ಟಿಟ್ಟು ನೀಳತ್ತೆ ಇಳಂದಾಲ್ ಬಲತೆ ಇಳಪ್ಪ ಅಂತ ಹಾಕ್ತಾರೆ ನಂಗ ನಂಗೆ ಈಗ ನೆಲ ಬೀತೊಂದು ಒಂದು ಒಂದು ನಿಮಿಷ ನಿಂಗೆ ಯೋಚನೆ ಮಾಡಿ ನೋಡಿವಿ ನಂಗೆ ಸರ್ ಈಗ ನೆಲ ಅಡದಿಯಾ ನಂಗ ಕುಡಿಸಿ ಬೀತು ನಂಗ ಅನ್ನ ತಮ್ಮರವೆಲ್ಲ ಕುಡಿಸಿ ಬೀತು ಬಲವ ಎಳಂಸ ಬೀತು ನಂಗ ವಾಲ್ಕಿವೆ ಈ ಎರಡು ದ್ರಾವಿಡ ಕಚಿಯು ನಾಶ ಮಾಡಿ ಇಟ್ಟುಬಿಟ್ರು ಆಗ ಎನ್ನ ಅಕ್ಕ ತೆಗಿರುತ್ತೋ ಎನ್ನ ದೊಡ್ಡಕ್ಕೂ ಎಲ್ಲಾಗು ಈ ಮೇಡೆಗೆ ಕೇತು என் அண்ணா சீமான அண்ணா படுகு சமூக ஏனாதிக்கு மேடையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது நாங்க பழங்குடியினரை நாம் தமிழர் கட்சா எங்க வந்து திராவிட வந்து எகுதி நெய்தாரி எங்க வந்து ஆதி தமிழர் எங்க வந்து பழங்குடியினர் மக்கள் எங்க பழங்குடியினர் சீமான அறிவிச்சினா அது இந்த நோடு நீங்க ஏன நீ அந்த நோடு எங்க சிக்குவ இரு உரிமை எல்லாம் வாழ் ஒழிப்டா அது மாத்திரம் இல்ல தீக பெல எங்க வந்து ஐம்பத்து வருஷம் ஏமாத்திதுக்கா ஐம்பத்து ரூபாய் பெல எங்க அண்ணா

இந்த ஜாதி மத வேறுபாடு இல்லாதங்க நாங்க எல்லாம் நாங்க தமிழர் இது ஏதோ நாம் தமிழர் கட்சி நினைச்சு நோடாதுங்க இது அனைத்து மக்களும் அனைத்து உயிர்களுக்கான கட்சி நீங்க நினைச்சோ கை முகுதுக்கு வேண்டி கேத்தோன்னு அட்டபுத்து கேத்தோன்னு என்ன மக்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கா இ கடிக நீலகிரி இந்த முதல் வேட்பாளர் ஒரு ஓராம்பனா என்ன முழு என முடல் உடல் உழைப்பு கொட்டு வெட்டி பெற வீத்தினே வேகி வீத்தின புரட்சி எப்போது வேண்டும் நாம் தமிழர் நன்றி வணக்கம் あ